பிளாக் மணி, கருப்பு பணம், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பிளாக் மணின்றது. மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுற நிதி தூய்தாக்கல் முறைமை மூலமாக இந்த கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுது, சுத்தமாக்கப்படுது, சட்டபூர்வமாக்கப்படுது. இந்த மாதிரியான மணி லாண்டரிங்கை தடுக்கிறதுக்கு இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் எடுக்க போகிற சில செயற்பாடுகள் காரணமாக சிலருடைய சொத்துக்கள் முடக்கப்படுறதுக்கான சூழல் உருவாக போகுது. சில சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மாளிகைகள், வீடுகள், சாதாரண பொதுமக்களுடைய வீடுகள், வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இலங்கையில் வீடு கட்டியிருந்தாலும் அதை கண்டுபிடிச்சு அது இந்த மணி லாண்டரிங்குள்ளே வருமா இருந்தால் அந்த சொத்துக்கள் முடக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாக போகுது. இதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சர்வதேச நியமங்களை பின்பற்ற வேண்டியிருக்கு. மணி லாண்டரிங் சொல்லி வரும்போது, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற செயற்பாடுன்னு சொல்லி வரும்போது ரெண்டு விதமான விஷயங்கள் பார்க்கப்படும். ஒன்று, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற மணி லாண்டரிங், நிதி தூய்தாக்கல் செயற்பாடு. இன்னும் ஒன்று, பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு வெளிநாடுகள்ல இருந்து பணம் அனுப்புறது, அதுவும் வரி செலுத்தாம சட்டவிரோதமான முறையில் அந்த பணம் பயன்படுத்தப்படுறது என்று சொல்ற ரெண்டு விஷயங்கள் சம்பந்தமாகவும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சர்வதேச நியமங்களை வந்து பின்பற்றணும் என்று சொல்லி சில கட்டுப்பாடுகள், வரையறைகள் இருக்கும். அந்த கட்டுப்பாடுகளை மீறுற நாடுகளை வந்து அந்த சர்வதேச அமைப்புகள் என்ன செய்யும்னா ஒவ்வொரு பட்டியலுக்குள்ள கொண்டு வரும். கிரே லிஸ்ட் என்று சொல்லி இருக்கும், பிளாக் லிஸ்ட் என்று சொல்லி இருக்கும். இப்ப இலங்கையினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னா கிரே லிஸ்ட் என்ற பட்டியலுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு. கிரே லிஸ்ட் என்ற நாட்டை பொறுத்த வரைக்கும் நைஜீரியா, மாலி, நேபாள் இந்த மாதிரியான நாடுகள் இருக்கு. பிளாக் லிஸ்ட்னு சொன்னா எந்த விதமான கொடுக்கல் வாங்கலையும் மற்ற நாடுகள் செய்யவே முடியாதுன்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலையில் இருக்கிற நாடுகள் மியன்மார், ஈரான், நார்த் கொரியா மாதிரியான நாடுகள் பிளாக் லிஸ்ட்ல இருக்கு. இப்ப கிரே லிஸ்ட்ல இருக்கிற இலங்கை வந்து பிளாக் லிஸ்ட்டுக்கு, கருப்பு பட்டியலுக்கு போகக்கூடாது என்றதுக்காக சில இறுக்கமான நடைமுறைகளை கொண்டு வர்றதுக்கான முயற்சி இந்த அரசாங்கத்தால தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. அதனுடைய ஒரு கட்டமா ஒரு புது ஆலோசகர், வெளிநாட்டு ஆலோசகர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். மணி லாண்டரிங் சம்பந்தமான ஆசிய பசிபிக் ஆணைக்குழுவினுடைய முன்னாள் நிறைவேற்று செயலாளர் வந்து மத்திய வங்கியால சில நாட்களுக்கு முதல்ல நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கான சம்பளம் என்ன, கொடுப்பனவு என்னன்றதை பற்றின எந்த ஒரு மேலதிக தகவல்களும் கிடையாது. ஆனா இவர் மிக முக்கியமான நடவடிக்கைகள் எடுப்பார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மீளாய்வு வந்து இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய இல்லாட்டி இலங்கையினுடைய நிதி கொடுக்கல் வாங்கல் செயற்பாடு சம்பந்தமா இப்ப கிரே லிஸ்ட்ல இலங்கையை வந்து இந்த சர்வதேச நிறுவனங்கள் வச்சிருக்கு. இதை வந்து அடுத்த தரத்துக்கு பிளாக் லிஸ்ட்டுக்கு கொண்டு போறதா இல்லாட்டி அதை குறைக்கிறதா நீக்கிறதா சொல்லி 2026 அடுத்த வருஷம் வந்து ஒரு மீளாய்வு நடக்க இருக்கு. அந்த மீளாய்வுக்கு முதல்ல இப்ப புதுசா நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த நிபுணர் ஆலோசகர் வந்து இலங்கையினுடைய வங்கி முறைமைகள் சம்பந்தமாகவும் இந்த பணம் எப்படி வருது, யாரால வருது, எவ்வளவு கருப்பு பணம் இலங்கைக்குள்ள வந்திருக்கு, இலங்கையில கருப்பு பணம் எவ்வளவு இருக்கு, அதை சமாளிக்கிறதுக்கு அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்வைக்கக்கூடிய தீர்வுகள் என்னன்னு சொல்லி நிறைய விஷயங்களை தேடுவார், ஆராய்வார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மீளாய்வுக்கு முதல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய ஆலோசகர் நிபுணர் நியமிக்கப்பட்டிருக்கிற பின்புலத்துல தான் இலங்கையினுடைய சட்டங்களும் இந்த மணி லாண்டரிங் சம்பந்தமான சட்டங்களும் இறுக்கமாக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையும் உருவாகி இருக்கு. ஏற்கனவே இருக்கிற சில சட்டங்கள் திருத்தப்படுது, புதுசா ஒரு சட்டம் கொண்டு வரப்படுறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா 2024 போன வருஷமே ஒரு சட்டம் வந்து கொண்டு வரப்பட வேண்டியது. அதுவும் IMF-இனுடைய சர்வதேச நாணய நிதியத்தினுடைய ஒரு பரிந்துரை என்று சொல்லி சொல்ல முடியும். அதுக்கு ஏற்கனவே இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்திலையும் அமைச்சரவையினுடைய அனுமதி கிடைச்சிருந்தது. இப்ப இந்த அரசாங்கம் கூட அதை எதிர்வரும் நாட்களுக்குள்ள நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டமாதிபரினுடைய அனுமதியும் கூட அந்த புதிய சட்டத்துக்கு கிடைச்சிருக்கு. இதுல மூன்று முக்கியமான சட்டங்களை வந்து நாங்க பார்க்க முடியும். நிதி தூய்தாக்கல் தடை சட்டம், நிதி பரிமாற்ற அறிக்கையிடல் சட்டம், வருமான குற்றச்சட்டம் என்று சொல்லி மூன்று விஷயங்கள் இருக்கு. இதுல வருமான குற்றச்சட்டம் என்றதுதான் IMF-இனுடைய நிபந்தனையின் கீழே ஏற்கனவே கொண்டு வரப்பட இருந்தது. கொஞ்சம் தாமதமாகி இப்ப விரைவில் கொண்டு வரப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த சட்டத்தின் மூலமா இலங்கையில் இருக்கிற சொத்துக்கள் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாக முடியும். பழைய விஷயங்களையும் திரும்ப திரும்ப தேடக்கூடிய ஒரு நிலைமை உருவாகலாம்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இலங்கையில் இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு சொத்தை வாங்குறார், தனக்கு ஒரு மாளிகையை வீட்டை வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவருடைய வருமானம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி இதுக்கு முதல்ல 10 வருஷங்களுக்கு முதல்ல வாங்கின சொத்தா இருந்தாலும் கூட அரசாங்கம் தேடுறதுக்கு ஆரம்பிக்கும். சில நபர்கள், எல்லாரையும் கிடையாது, சில நபர்கள் சட்டவிரோதமா சொத்து சேகரிச்சு பணம் சேகரிச்சு அந்த சொத்தை வாங்கி இருக்க முடியும், ஒரு வீட்டை கட்டி இருக்க முடியும். இலங்கையில் இருக்கிற நபர் உதாரணத்துக்கு ஒரு போதைப் பொருளோட கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். இலங்கையில போதைப் பொருள் கடத்தல் மூலமா சம்பாதிக்கிற பணத்தில் நேரடியா வீட்டை வாங்கி இருப்பார். சிலர் சில நேரங்கள்ல அந்த பணத்தை வெளிநாட்டுக்கு உண்டியல் மூலமாவோ சட்டவிரோதமான முறைமை மூலமாவோ அனுப்பி வெளிநாட்டுல இருந்து திரும்ப அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு இலங்கையில முதலீடு செய்யறோம் இல்லாட்டி சொத்தை வாங்குறோம் என்ற பேர்ல ஒரு வீட்டையோ இல்லாட்டி வேற ஏதாவது சொத்தையோ வாகனத்தையோ வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை பற்றி அரசாங்கம் தேடுறதுக்கு ஆரம்பிக்கும். குறிப்பா ரியல் எஸ்டேட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தேடப்படும். அதுல வந்து யார் யார் ரியல் எஸ்டேட்ல வந்து யார் சொத்துக்களை வாங்கி இருக்கிறாங்க, அந்த வாங்கினவர்களுடைய பேர் விவரங்கள் எடுக்கப்பட்டு அவங்களுக்கு பணம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி எல்லாம் தேடுறதுக்கான சூழல் உருவாக முடியும். இதெல்லாம் புதிய சட்டத்தின் கீழையும் இந்த நிபுணருடைய ஆலோசனையின் கீழையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. வெளிநாட்டுல இருந்தும் அதிகமானவங்க இந்த காணொலியை பார்க்கறதால அதை பற்றி அந்த ஆங்கிள்லையும் நம்ம இதை பார்க்குற நேரத்தில் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு எங்களுடைய நாட்டில் ஒரு சொந்த வீடு இருக்கணும் என்ற ஆசையில வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டியை வாங்கி இருக்க முடியும். சில நேரங்கள்ல வந்து சட்டவிரோதமான செயற்பாடுன்ற அடிப்படையில இது நடந்திருக்குமா இருந்தா வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நபர் அந்த நாட்டுல பணம் சம்பாதிச்சு அந்த நாட்டுல டாக்ஸ் கட்டாம இலங்கைக்கு அதை ஏதோ ஒரு விதத்துல அனுப்பி அங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருப்பார். அது சட்டவிரோதமான செயற்பாடு, மணி லாண்டரிங், கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்படுமா இருந்தா அது சட்ட ரீதியில அனுப்பப்பட்ட பணமா கூட இருக்க முடியும். இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தேடி பார்க்கிற நேரத்துல இந்த நபர் இந்த நபருக்கு அனுப்பி இருக்கிறார். அப்ப அந்த நபர் வந்து இப்ப சர்வதேச நாடுகளுக்கு இடையில், இலங்கைக்கும் மற்ற நாடுகளுக்கு இடையிலையும் கூட ஒரு சர்வதேச உடன்படிக்கை இருக்கு. டாக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை வந்து எல்லா நாடுகளும் ரகசியமா பரிமாறிக்கொள்ளும். இலங்கை அரசாங்கம் தேடுறதுக்கு ஆரம்பிக்கும், இந்த மாதிரியான ஒரு நபருக்கு இவ்வளவு பணம் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்திருக்கு, இவருக்கு இந்த அளவு சொத்துக்கள் இலங்கையில் இருக்கு, ஆனா வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நபர் இல்லாட்டி இலங்கையில் இருக்கிற ஒரு நபருக்கு வெளிநாட்டில இருந்து பணம் வந்திருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அந்த நாட்டுக்கு அந்த தகவல் அனுப்பப்படும். முகவர் மூலமா அனுப்பப்பட்டிருக்குமா இருந்தா முகவருடைய தகவல்கள் தேடப்படும். முகவருக்கு அந்த அனுப்பின நபர் வந்து ஆவணங்களை முகவரியை கொடுத்திருப்பார். அதுக்கு பிறகு அந்த மாதிரியான ஒரு வலையமைப்பு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாக்க முடியும். இது மற்ற நாடுகளில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இலங்கையிலேயும் எதிர்வரும் சில மாதங்களுக்குள்ள இது கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இலங்கை அரசாங்கம் இந்த மாதிரியான இறுக்கமான நடைமுறையை கொண்டு வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப கிரே லிஸ்ட்ல வந்து சர்வதேச அமைப்புகள் இலங்கையை வச்சிருக்கு. அது வந்து கருப்பு பட்டியலுக்கு, பிளாக் லிஸ்ட்டுக்கு போகக்கூடாது என்றது ஒரு நோக்கம். கிரே லிஸ்ட்ல இருக்கிற தங்கள் நாட்டை வந்து அந்த பட்டியலிருந்து நீக்குனா அதிகமான சலுகைகள் கிடைக்கும். குறிப்பா சர்வதேச அமைப்புகள் நிறுவனங்கள்ட்ட இருந்து கடனை பெற்றுக்கொள்ற நேரத்தில் இலங்கை அரசாங்கம் கடனை பெற்றுக்கொள்ளும் போது அதுக்கான வட்டி வந்து குறைவா இருக்கும். இதை தவிர முதலீட்டு வாய்ப்புகள் அதிகமாக வரும். முதலீட்டாளர்கள் வந்து மணி லாண்டரிங் இருக்கிற நாட்டில் வந்து பாதுகாப்பு பிரச்சனை காரணமா, பணத்துக்கான பாதுகாப்பு காரணமா முதலீடு செய்யறதுக்கு முன்வர போறது கிடையாது. கிரே லிஸ்ட்ல இருக்கும் போது முதலீட்டு வாய்ப்புகள் குறைவா இருக்கும். கிரே லிஸ்ட்ல இருந்து இலங்கையினுடைய பேர் நீக்கப்பட்டதுக்கு பிறகு முதலீட்டு வாய்ப்புகளும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, வெளிநாட்டில இருந்து இது நீக்கப்படாம அப்படியே இருக்குமா இருந்தா இன்னும் இறுக்கமான நடைமுறைகள் இருக்கும். வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்பும் போது தாமதம் ஏற்படும். சில நேரங்களில் இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா, அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா, அட்ரஸ் ப்ரூஃப், இலங்கையில் இருக்கிறவருடைய ப்ரூஃப் வேணும், யாருக்கு என்னன்னு சொல்லி மேலதிகமான ஆவணங்கள், எக்ஸ்ட்ரா ஃபார்மை ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்றது இதனுடைய நோக்கம். என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டை வந்து கிரே லிஸ்ட்ல சர்வதேச நாடுகள் வச்சிருக்கும் போது அந்த நாட்டினுடைய பணப்பெறுமதி, ரூபாவினுடைய பெறுமதி வந்து இன்னும் வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலைமை உருவாக முடியும். இதனால இறக்குமதி செய்யப்படுற பொருட்களினுடைய விலைகள், இலத்திரனியல் உபகரணங்கள், எரிபொருள், இதனுடைய விலைகள் வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி என்றது ஒரு மந்த நிலையில் இருக்கும். பணப்பரிமாற்றம் சம்பந்தமா சர்வதேச அமைப்புகள் நாடுகள் மத்தியில கிரே லிஸ்ட்ல இருக்கிற ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு நற்பெயர் இருக்காது. இதை தடுக்கிறத நிவர்த்தி செய்யறதை நோக்கமாக கொண்டுதான் இலங்கையினுடைய அரசாங்கம் சில சட்டங்களை வந்து திருத்தது, சில சட்டங்களை வந்து புதுசா நடைமுறைக்கு கொண்டு வர இருக்கு. இந்த மாதிரியான சர்வதேச நிபுணர்கள், ஆலோசகர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. எதிர்வரும் நாட்களில் இந்த பணப்பரிமாற்றம் என்றது இறுக்கமான நடைமுறைகளோடு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல சட்டவிரோதமான சொத்து என்ற அடிப்படையில் பலருடைய சொத்துக்கள் முடக்கப்படுறதுக்கும் அரசுடைமையாக்கப்படுறதுக்குமான வாய்ப்புகள் கூட உருவாக முடியும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களோட முடிஞ்ச இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.